கட்டுமரங்கள் கண்ணீர் வடிக்குது, கடல் நீரும் அழத்தான் துடிக்குது. கடலோரம் பிணங்கள் ஒதுங்குது, கரையோரம் உறவுகள் தவிக்குது. கட்டுமரங்கள் கண்ணீர் வடிக்குது, கடல் நீரும் அழத்தான் துடிக்குது. துயரத்தில் உள்ளம் துடிக்கிறது, தூக்கத்தை கண்கள் மறுக்கிறது. நெஞ்சை கவலை கிழிக்கிறது, நெருப்பாய் விழிகள் சிவக்கிறது. கட்டுமரங்கள் கண்ணீர் வடிக்குது, கடல் நீரும் அழத்தான் துடிக்குது. அந்நிய படை ஒன்று தாக்கிறது, அதை ஆராய தமிழ் இனம் மறுக்கிறது. வெத்த வயிறு எரிகிறது, பிள்ளைகள் பிணமா மிதக்கிறது. கட்டுமரங்கள் கண்ணீர் வடிக்குது, கடல் நீரும் அழத்தான் துடிக்குது. கடலில் கொடுமை நடக்கிறது, அதை நல்லுறவு வேடிக்கை பார்க்கிறது. கரையை கடந்த கவலை ஒன்று நெஞ்சை நாளும் துளைக்கிறது. இது கரை வடிந்த கடல் என்று வரலாறு படைக்கிறது. கட்டுமரங்கள் கண்ணீர் வடிக்குது, கடல் நீரும் அழத்தான் துடிக்குது. கடலோரம் பிணங்கள் ஒதுங்குது, கரையோரம் உறவுகள் தவிக்குது. கட்டுமரங்கள் கண்ணீர் வடிக்குது, கடல் நீரும் அழத்தான் துடிக்குது.
என்னப்பா என்னாச்சு? 2 நாளா ஒரு மாதிரியா இருக்க. உடம்பு கிடம்பு சரியில்லையாப்பா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
இருப்பா, அடுப்ப பாத்துட்டு வந்துடுறேன்.
உன் பேர் தானே சோழ?
ஆமா.
வா, உன்னை விசாரிக்கணுமா, ஐயா கூப்பிட்டு வர சொன்னார்.
எதுக்கு?
ஏய் வாடா வாடான்னா.
என்ன விடுங்க, என்ன விடுங்க, நான் எதுவும் செய்யலை. அம்மா அம்மா, நான் எதுவும் செய்யலை. அம்மா அம்மா.
என்னப்பா என்னாச்சு? ஐயோ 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 ஐயோ, என் புள்ளைய கூட்டிட்டு போறாங்களே. ஐயோ, நான் என்ன செய்வேன்? நான் யார போய் பாப்பேன்?
நீ ஒத்துக்கிற வரைக்கும் இங்கதான் கிடக்கணும்.
அண்ணா, எங்களை எப்படியாவது கரைக்கு கூட்டி கொண்டு போங்க அண்ணா. நாங்கள் சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு. எங்களோட குழந்தைகள் எல்லாம் பசி தாங்காம அழுது கொண்டே இருக்குதுகள். எப்படியாவது கூட்டி கொண்டு போங்க அண்ணா, உங்களுக்கு புண்ணியமா போகும்.
எங்க உயிருக்கு பயந்து போய்தான் இங்க ஓடி வந்தோம். இப்ப இருக்கிற நிலைமையில இந்த கடல்ல எங்களோட உயிர் போயிடும் போல இருக்கு. எங்களோட ஊர்லயே நாங்கள் செத்திருந்தோம் என்றால் சொந்தமல்ல செத்தம் என்று பெருமையாவது வந்திருக்கும்.
தயவு செய்து எங்களை மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு சோறு கொடுத்தாலே எங்களை சும்மா விட மாட்டாங்க. முதல்ல இந்த சாப்பாட்டை சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிடும். எங்கள் கப்பல் பாடு நிச்சயம் உங்களை காப்பாற்றும். வாடா போலாம்.